ஆண்டவர் நம்ம எப்படி வழி நடத்துவார்? How to understand the guidance of God. நேற்றைய தினத்தில் வாலிப பிள்ளைகளுக்கான கூட்டங்கள் நடக்கும் பொழுது கேள்விகளுக்கான நேரம், அவங்கள கேள்விகள் எழுதி போட்டு அதுக்கு ஆன்சர் பண்ண சொல்லியிருந்தேன். சில பிள்ளைங்க கேட்டிருந்தாங்க, ஆண்டவர் எப்படி பேசுவார், அதை நாங்கள் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்கிறது? ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வழி நடத்துதலை நம்ம புரிஞ்சுக்கணுன்னா we have to be very sensitive. ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கணும். ஆண்டவர் வந்து ரொம்ப ஜென்டில், ரொம்ப ரொம்ப அப்படி நம்மளை உலுக்கி உலுக்கி ரிமோட் கண்ட்ரோல் மாதிரிலாம் நம்மளை நடத்தவே மாட்டார். பிலேயாம் போய் கேட்கும் பொழுது, ஆண்டவரே நான் போட்டா நோ. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பது தான் ஆண்டவருடைய சித்தம். அந்த சித்தத்துக்கு விரோதமாக வந்து கேட்கும்போது நோ சொல்கிறாரு. பிலேயாம் அவ்வளோ ஆண்டவரோட நடந்தாலும் சில நேரத்தில் ஒரு மாதிரி சொரணை இல்லாத மாதிரி, ஒரு மாதிரி மறுத்து போன மாதிரி, ஒரு மாதிரி ஒரு ஒரு மமதை அது வந்துடுது. நம்மளுக்குமே வரும். அவ்வளவோ ஆண்டவரோட நடப்போம், சில நேரங்களில் அவர் தணிவு ஏற்படுறது உண்டு நமக்கும். அந்த மாதிரி சில என்னமோ அவருக்கு புத்தி கெட்டு போய் மறுபடியும் மறுபடியும் கேட்கும் போது ஆண்டவர் போன்னு சொல்லிட்டார். ஆண்டவர் ஒரு தடவை தான் பேசுவார். மனுஷன் மாதிரி சும்மா சும்மா சும்மாலாம் ஆண்டவர் சொல்ல மாட்டார். ரொம்ப ரொம்ப ஜென்டில் ஆவியானவர். அப்போது நான் ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் ஆண்டவருடைய அந்த கைடன்ஸை என்னால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஒவ்வொரு தடவையும் வசனம் கேட்கும்பொழுது ஏனோதானோன்னு கேட்க முடியாது. நான் தொடணும்னு ஆசைப்பட்டு போய் வஸ்திரத்தை தொட்டாதான் வல்லமை புறப்பட்டுச்சு. எத்தனையோ பேர் உரசிட்டு போகிறாங்க ஆண்டவர் நடக்கும்பொழுது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஈகர், மனசுக்குள்ள ஒரு ஹங்கர், எனக்கு ஆண்டவர் பேசணும் பேசணும் பேசணும், அந்த தேடல் இருக்கும்போது தான் ஆண்டவர் பேசுவார். அல்லேலூயா. அதே மாதிரி தான் ஆண்டவருடைய வழி நடத்துதல் என்னோட வாழ்க்கையில் வேணும். ஒவ்வொரு தடவையும் நான் ஆண்டவரை கேட்டு அவர் சித்தத்தின்படி நடக்கணும்னா I have to be very sensitive. எது நடந்தாலும் கேள்வி கேட்காம இதில் ஆண்டவர் ஏதோ ஒன்று எனக்கு வச்சிருக்கிறார். ஒரு தடவை நான் எங்கள் அப்பா கூட இருக்கும் பொழுது, அப்போல்லாம் நாங்கள் பஸ் ஏறிலாம் நான் போயிருக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போது எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமமாக இருந்தபடியினால டைமுக்கு தான் பஸ்ஸு. ஒரு பஸ்ஸு அப்படியே நிரம்பி வழியுது. அதில் எங்கள் அப்பா கை காட்டுறாரு. எங்களுக்கெல்லாம் ஒரே பயம், கூட்டத்தில் எப்படி நெரிசலில் எப்படி ஏறுறது அப்படின்னு. பார்த்தா அந்த பஸ்ஸு நிற்காமையே போயிடுச்சு. அடுத்த பஸ்ஸு காலியாக வந்துச்சு. கை காட்டினா அதுவும் நிற்காம போயிடுச்சு. எங்கள் அப்பாக்கா கூட்டத்துக்கு டைம் ஆகுது, ஒரே கவலை, ஐயோ கூட்டத்துக்கு டைம் ஆகுதே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இருக்கும்பொழுது என்ன செய்யலான்ட்டு நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம். தாண்டி போனதுக்கப்புறம் கொஞ்சம் கால தாமதமாக இன்னொரு பஸ் வந்துச்சு. சரி இன்னொரு பஸ் வந்தாலும் பரவாயில்ல, அதில் ஏறி போகலான்ட்டு நாங்கள் ஏறுறோம். ரொம்ப சலிப்பு, கூட்டத்துக்கு டைம் ஆயிடுச்சு, என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரே கவலையோடு நாங்கள் போகிறோம். கொஞ்சம் தூரம் போகும்போது பார்த்தா காலியாக எங்களை ஏற்றாமல் போன பஸ்ஸு அப்படியே கரப்பாம்பூச்சி மாதிரி இப்படி கமுந்து கிடக்குது. ஆக்சிடென்ட்டு. அப்போ யாரு தான் எங்களை தடுத்துருக்கிறா?
அதனால சில நேரங்களில் காலதாமதங்கள், சில நேரங்களில் நம்ம கேள்விகளுக்கு பதில் வராமல் இருக்கலாம். அதுல எல்லாவற்றிலும் டக்குன்னு புலம்பி மனசு விட்டு ஐயோ ஆண்டவரே என்னை கை விட்டுட்டீங்களேன்னு சொல்லிடாதீங்க. நீங்க ஏதோ ஒரு நன்மை வச்சிருப்பீங்க ஆண்டவரே, அதுல ஏதோ ஒன்று வச்சிருப்பீங்க ஆண்டவரே. சிலது நம்ம கண்களுக்கு புலப்படும், நம்ம கண்களுக்கு புலப்படாம இந்த மாதிரி எத்தனை நன்மைகளை ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறாரோ நமக்கே தெரியாது. நன்மைகளின் நாயகர். இன்றைக்கு ஆண்டவருக்கு நான் ஒரு பெயர் வைத்திருக்கிறேன், நிவிர்த்தி செய்கிற தெய்வம். என்ன செய் என்ன தெய்வம்? நிவிர்த்தி செய்கிற தெய்வம். எனக்கு என்னெல்லாம் நிவிர்த்தி செய்யப்படாமல் இருக்கிறதோ அதையெல்லாம் செய்கிறவர். அல்லேலூயா. நமக்கு வழிகாட்டுகிற தெய்வம். அந்த சமூகம் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி வழிகாட்டுச்சு? ஆமா, மேகம் எழும்புச்சுன்னா இவங்க எழுந்து போகணும், மேகம் நின்னுச்சுன்னா நிக்கணும். சாஸ்திரிகளுக்கு எப்படி வழிகாட்டுச்சு? நட்சத்திரம் போச்சுன்னா இவங்க ஃபாலோ பண்ணணும், திரும்பிச்சுன்னா இவங்க ஃபாலோ பண்ணணும். அப்போ ஆண்டவரோட கைடன்ஸ் எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன்னா என் கண்ணு ஆண்டவர் மேலேயே இருக்கணும், என்னோட ஃபோக்கஸ் ஆண்டவர் மேலேயே இருக்கணும், என்னோட கான்சியஸ் ஆண்டவர் மேலேயே இருக்கணும். எதை பார்த்தாலும் அதுல ஆண்டவர் என் கூட பேசுவாரா அப்படியே இருக்கணும். எசேக்கியா பிரான்சிஸ் ஐயா அவர்களுடைய ஒரு அழகான சாட்சியை நான் கேட்டேன். அப்படிதான் பரிசுத்தவான்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க குடும்பமாக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறாங்க, ஒரு பாட்டு ஷூட் பண்ணுறதுக்கு. அப்போது நம்மளாம் ஷூட்டிங் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கெல்லாம் போனால் என்ஜாய் தானே பண்ணுவோம். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது அவருடைய இன்னொரு பாஸ்டர், அவர் கூட அவருடைய தங்கையினுடைய கணவர் ஜெயசீலன் பாஸ்டர் இருப்பார். அவர் அப்படியே அந்த இயற்கை காட்சிகளை பார்த்து இப்படி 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 நடமாடிட்டே இருந்துட்டு, ஆண்டவரே இதை பார்க்கும்போது உங்களை நினைக்கிறேன்னு சொன்ன உடனே, அழகு மலைகள் அடர்ந்த காடு பாயும் நதியை பார்க்கையிலே அப்படியே ஒரு பாட்டு எழுதிட்டாராம். எங்கள் அப்பாவும் அந்த மாதிரி பண்ணுவார், எதை பார்த்தாலும் பாட்டு வந்துடும். அப்போது ஒரு இயற்கையை ரசிக்கும் போது கூட அதை ஆண்டவரை நினைக்கிறது. ஒவ்வொரு நிமிஷத்திலும் ஒவ்வொரு அணுவிலும் ஆண்டவரை நினச்சி கொண்டே இருக்கணும்னா அந்த அளவு சென்சிட்டிவாக இருக்கணும். அப்போ தான் ஆண்டவர் பேசுவார். நான் ஜாலியாக இருப்பேன், எப்படி வேணா இருப்பேன், காதில் வந்து ஃப்ரெண்டு மாதிரி கூப்பிட்டு பேசணும்னா ஆண்டவர் பேச மாட்டார். கனவுல பேசுவார், வார்த்தையில பேசுவார், செய்தி வேலைகளில் பேசுவார், கழுதையை கொண்டு கூட பேசுவார். பேசினாரா? ஒன்றுமே இல்லாத மனுஷனை கொண்டு பேசுவார். ஏதோ ஒரு மரம், ஒவ்வொரு ஓமைகளிலும் ஆண்டவர் பேசுவார். அப்படி பேசுகிற தெய்வத்தினுடைய சத்தத்தை நான் கேட்கணும்னா அந்த அளவுக்கு I have to be attentive. Hallelujah.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.